வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி ராஜா ரைஸ் மில் தெரு கனரா வங்கி எதிரில் JJ JAS கிளினிக் மூலம் சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் சிறப்பு இரத்த தான முகாம் நடத்தப்பட்டது. இதில் டாக்டர் சுகன்யா தலைமையில், அப்துல் சமது தலைமையில், JJ JAS கிளினிக் உரிமையாளர் எம் ஆனந்தபாபு தலைமையில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மற்றும் கவிதா ஆனந்த் பாபு, துளசி ஆனந்த் பாபு, நிதிஸ்ரீ ஆனந்த் பாபு அவர்களின் தலைமையிலும், டாக்டர் அழகு கண் மருத்துவ முகாம் வத்தலக்குண்டு, இரத்த முகாம் டாக்டர் பாரதி அரசு மருத்துவர் இவர்களின் ஆலோசனைகளின்படி இலவச முகாம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் பாலமுருகன், விஜயபாரதி, வசந்தி, பாரதி ஆகியோர் கௌரவ சிறப்பாளர்களாக கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை சிறப்பித்தனர். மருத்துவ முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தானத்தில் சிறந்தது இரத்த தானம். JJ JAS கிளினிக் உரிமையாளர் எம் ஆனந்தபாபு அவர்கள் இதுவரை 17 முறை இரத்த தானம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.